ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே இந்த நாளை, இந்த தருணத்தை கொடுத்ததுக்காக எங்கள் தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா.
எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் அழைத்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.
கட்டின வீடும் நிலம் பொருளும்
கண்டிடும் உற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும் கூடவிட்டு உன்னாவி போனா கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.
வல்ல ஆண்டவர்
இயேசுவண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே
மயக்கிடுமே.
மரணம் ஓர் நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமமல்லால், வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமமல்லால் ரட்சிப்படைய வழி இல்லை. இரட்சகர் இயேசு வழி அவரே. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை வருவாய் தருணம் இதுவே. அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. தீராத பாவம் வியாதியையோ மாறாத உந்தன் பலவீனமோ, தீராத பாவம் வியாதியையோ மாறாத உந்தன் பலவீனமோ, கோர குருசில் சுமந்து தீர்த்தார், காயங்களால் நீ குணமடைய வருவாய் தருணம் இதுவே. அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை வருவாய் தருணம் இதுவே. அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.
ஆமென். ஹல்லேலூயா. Praise God.
Hallelujah.
Hallelujah. Amen. Hallelujah. Amen. Amen. Praise God. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. சங்கீதம் 63:1. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். கர்த்தர் ஆறுகளை அவாந்திர வழியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாகவும் மாற்றுகிறார். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியிலே நடக்கிறவன் எவனும் செழிப்பான். அவனுடைய வாழ்நாள் எல்லாம் சமாதானமும் சந்தோஷமும் அவனை பின்தொடரும். மாறாக வறுமையும் பொல்லாப்பும் கஷ்டமும் வேதனையும் சஞ்சலமும் அவனை அணுகுவதே இல்லை. கர்த்தர் மேல் பசி தாகமுள்ள ஆத்துமா பாக்கியம் உள்ளது. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுகிறார். கர்த்தரை விட்டு விலகி நிற்கிற மனிதர்களின் வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் நின்று போய், நன்மைகள் வறண்டு போய், சமாதானம் கெட்டு போய், நிம்மதி தொலைந்து போய், நண்பர்களும் உறவினர்களும் விலகி போய், இப்படி நாம் எதிர்பார்த்ததெல்லாம் கைவிட்டு போனதுதான் மிச்சம். அவனுடைய வாழ்க்கையே வறண்டு போய்விட்டது. இந்த பூமியினாலே அவனுடைய தாகத்தை தணிக்கவே முடியாது. ஆதலால் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். வறண்டு போன உன் வாழ்க்கையில் மறுபடியும் ஜீவ ஆறு புறப்பட செய்வார். காய்ந்து போன உன்னுடைய வாழ்க்கை மறுபடியும் துளிர்விடும். நான் உம்முடைய சாட்சிகளை குறித்து ராஜாக்களுக்கு முன்பாகவும் வெட்கப்படாமல் பேசுவேன். சங்கீதம் 119:46. புற ஜாதியார் தேவனை ஏற்றுக்கொண்ட பிறகு அவராலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நல்ல வேலையும் சம்பளமும் கிடைத்தவுடன் இவர்கள் வெளியிலும் வேலை ஸ்தலத்திலும் சொந்தம் பந்தத்திலும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல வெட்கப்படுகிறார்கள். இவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத இவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள் ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். இது நிமித்தம் இவர்கள் தங்கள் இருதயங்களில் உள்ள இச்சைகளினாலே தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் இவர்களை அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார். இது நிமித்தம் தேவன் இவர்களை இழிவான இச்சை ரோகங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க இவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தனைக்கு ஒப்பு கொடுத்தார். இவர்கள் சகலவித அநியாயத்தினாலும் துரோகத்திலும் பொருளாசையினாலும் குரோதத்தினாலும் நிறையப்பட்டு பொறாமையினாலும் வாக்குவாதத்தினாலும் வஞ்சகத்தினாலும் வன்மத்தினாலும் நிறைந்தவர்களாய் புறங்கூறுகிறவர்களுமாய் அவதூறு பண்ணுகிறவர்களுமாய் தேவ பகைஞருமாய் துரோகிதம் பண்ணுகிறவர்களுமாய் அகந்தை உள்ளவர்களுமாய் வீம்புக்காரருமாய் பொல்லாதவைகளை யோசித்து பிணைக்கிறவர்களுமாய் கீழ்ப்படியாதவர்களுமாய் உணர்வில்லாதவர்களுமாய் உடன்படிக்கை மீறுகிறவர்களுமாய் சுபாவ அன்பில்லாதவர்களுமாய் இணங்காதவர்களுமாய் இரக்கமில்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள். இவர்கள் அநேகருடைய நன்மைகளை கெடுக்கிறவர்களுமாய் இருப்பார்கள். இவர்களிடம் எச்சரிக்கையாயிருங்கள். வால வயதின் குமாரர் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். சங்கீதம் 127:5. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படிக்கு முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். 1 கொரிந்தியர் 1:8. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய். நானும் உன்னை சேவித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜாதிகளையும் கொடுப்பேன். ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.